மாணிக்கவாசகர் அருளிச் செய்த திருவெம்பாவை பதிகம் பதினாறு. முன்னிக் கடலை சுருக்கி எழுந்துடையாள் என்ன திகழ்ந்தம்மை ஆளுடையாள் இட்டிடையின் மின்னி பொழிந்து எம்பிராட்டி திருவடி மேல் பொன்னம் சிலம்பில் சிலம்பி திரு புருவம் என்ன சிலை குளவி நம் தம்மையாளுடையாள் தன்னில் பிரிவில்லா எம் கோமான் அன்பர்க்கு முன்னி அவள் நமக்கு முன் சுரக்கும் என் அருளே என்ன பொழியாய் மழையேலோர் எம்பவாய். இந்த பாடலின் பொருளை எப்பொழுது நாம் கேட்கலாம். திருச்சிற்றம்பலம்.
அனைவருக்கும் வணக்கம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. மாணிக்க வாசகர் அருளி செய்த திருவெம்பாவை பதிகம் பதினாறு, அதனுடைய பொருளை இப்பொழுது நாம் பார்க்கலாம். எல்லா பெண்களும் பல அந்த பாடல்கள்ல ஒவ்வொரு வீடாக சென்று அனைத்து பெண்களையும் அவர்கள் எழுப்பிக் கொண்டே சென்றார்கள். இந்த பதினாறாவது பதிகத்துல எல்லா பெண்களும் அந்த பொய்கையிலே நீராடுகின்றார்கள். அப்படி நீராடும் பொழுது ஒவ்வொரு பெண்களும் அந்த சிவபெருமானை பற்றியும் சக்தியை பற்றியும் வியந்து கூறுறாங்க. அப்படி அன்று இந்த பதினாறாவது பதிகத்துல ஒரு பெண் சொல்வதாக இங்க மாணிக்க வாசகர் இந்த பதிகத்தை அமைச்சிருக்காரு. ஒரு பொண்ணு சொல்றா, சக்தியினுடைய அந்த அருள் திறத்தை வியந்து கூறுறா. இந்த சக்தியின் வடிவம் எப்படி என்று சொன்னால், மேகத்தை பார்த்து சொல்றா, மேகமே நீ இப்பொழுதே போ, போய் கடல்ல இருக்கக்கூடிய தண்ணியெல்லாம் சுருக்கி எடுத்துக்கோ, எடுத்துக்கொண்டு மேலே போய் கருத்து அந்த சக்தியினுடைய திருமேனி போல நீ பொலிவாக ஆகுன்னு சொல்றா. எப்படி உமையம்மை வந்து மின்னல் போல இடை உடையவளாக இருக்கின்றாளாம், அதற்காக நீயும் உமையம்மை போன்று அவளுடைய இடை போன்று நீயும் மின்னுக என்று சொல்லுகின்றார். அதற்கும் மேலாக உமையம்மையினுடைய கால் சிலம்புகள் எப்படி ஒலிக்கும், உமையம்மை நடந்து போனா எப்படி இந்த உலகத்துக்கே கேட்குமோ அதை போல நீ அந்த அதிர்வை ஏற்படுத்து என்று மேகத்தை சொல்வதாக இவள் சொல்லுகின்றார். அந்த உமையம்மையினுடைய புருவம் எப்படி அழகாக இருக்கின்றதோ அதை போல நீ வானவில்லை இட வேண்டும் என்றும் அவர் சொல்லுகின்றார். இவ்வாறு சிவபெருமான் தன்னுடைய அடியார்களுக்கும் உமையம்மை தன்னுடைய அடியார்களுக்கும், எல்லாரும் அவங்க கேட்கவே வேண்டாம், கேட்காமலேயே தன்னுடைய ஒவ்வொரு அடியார்களுக்கும் தாமே முன்வந்து அருளை சுரப்பது போல நீயும் மழையை பொழிவாயாக என்று இந்த பெண் சொல்லுவதாக இங்க மாணிக்க வாசகர் வந்து இந்த பதிகத்தை அமைச்சிருக்க. சிவபெருமானும் உமையம்மையும் இந்த உலகத்துக்கெல்லாம் எப்படி அருள் பாலிக்கிறாங்களோ, அவர்கள் எந்த எதிர்பார்ப்பும் இல்லாம தன்னை வணங்கக்கூடிய பக்தர்களுக்கும் சரி, வணங்காத நினைக்காத பக்தர்களுக்கும் அவர்கள் அருள் சுரப்பது போல மழையை நீ பொழிவாயாக என்று இந்த பதிகத்தின் மூலமாக மாணிக்க வாசகர் நமக்கு இந்த பதினாறாம் பதிகத்தின் மூலமாக சொல்லுகின்றார். திருச்சிற்றம்பலம். நன்றி, வணக்கம்.